அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் என் பணிவான நமஸ்காரங்கள். இன்று தொடங்கி தினம்ஒருதிருப்புகழ் அப்படிங்கிற இந்த தலைப்புல நாம திருப்புகழ்லேருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பாடலா நம்ம பதிவா பார்க்க போறோம். முதல் திருப்புகழாக திருமுருகனின் அருள் பெற்ற திரு அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய விநாயகர் மேல் பாடப்பட்ட திருப்புகழ். கைத்தல நிறைகனி அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பக எனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள்புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயர் அது கொடு சுப்பிரமணிபடும் அப்புணம் அதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனம் அருள் பெருமாளே அப்படிங்கிறது தான் அருணகிரிநாதர் அருளி செய்த முதல் திருப்புகழ் பாடல் விநாயக பெருமான் மேல் பாடப்பட்டது. இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். கரத்தில் நிறைந்துள்ள பழம், அப்பம், அவல், பொறி இவைகளை வாரி உண்ணும் யானைமுகக் கடவுளின் திருவடிகளை பணிகின்றோம். அறிவு நூல்களை கற்கும் அடியவர்களுடைய மனதில் நீங்காது வாழ்பவரே, நினைத்தவற்றை அளிக்கும் கற்பக விருட்சமே என்று உன்னை துதி செய்தால் வினைகள் யாவும் விரைவில் ஓடிப்போய்விடும். ஊமத்த மலரும் பிறைச்சந்திரனும் சடையில் தரித்த சிவபெருமானுடைய மகனும் மற்போருக்கு தக்க திரண்ட தோள்களை உடையவனும் மத யானையை ஒத்தவனும் மத்தளம் போன்ற பெருவயிறு உடையவனும் உத்தமியாகிய பார்வதியின் மகனுமாகிய கணபதியை தேன்துளிர்க்கும் புது மலர்களைக் கொண்டு நான் வணங்குவேன். இயல், இசை, நாடகம் என்னும் முத்தமிழ் நூல் முறைமையை மலைகளுள் முற்பட்டதான மேருமலையின் முதல் முதலில் எழுதிய முதன்மையானவனே. அசுரர்களின் திரிபுரங்களையும் எரித்த அந்த சிவபெருமான் எழுந்தருளிய ரதத்தின் சக்கர அச்சை ஒடித்து தூளாக்கிய மிகுந்த தீரனே.
வள்ளியின் மீது கொண்ட காதலால் அந்த துயரோடு உன் தம்பியாகிய சுப்பிரமணியன் நடந்த அத்திணை புனத்தினிடையில் யானையாக தோன்றி அந்த குரமகளாகிய வள்ளியுடன் அந்த சிறிய முருகவேலை அத்தருணத்திலேயே மணம் புரியுமாறு திருவருள் பாலித்த பெருமாளே என்று அருணகிரிநாதர் இந்த கைத்தல நிறைகனி அப்பமோடு அவல் பொறி அப்படிங்கிற இந்த பாடல் மூலமாக வணங்கி வழிபட்டு விநாயக பெருமானுக்குரிய இந்த திருப்புகழை முதல் பாடலாக பாடியுள்ளார். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு சொல்லி நம்புறேன். அடுத்த அடுத்த பதிவுல திருப்புகழிலிருந்து தினம் ஒரு திருப்புகழா நாம நம்மளோட சேனல் மூலமா அடுத்தடுத்த பதிவுல பார்க்கலாம். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம்சரவணபவ, ஓம்சரவணபவ, ஓம்சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.